தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் 6 திங்கட்கிழமை சரியாக காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நேற்றைக்கு நாம் எதிர்பார்க்கப்பட்டது போல மழைப்பொழிவானது எங்கெங்கே பதிவாகியுள்ளது என்பதையும் பார்த்துவிட்டு வரும் நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி அப்படின்பதையும் நம்ம ஏற்கனவே குறித்திருக்கிறோம். அதையும் சிறு விளக்கமாக கொடுத்துவிட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கவிருக்கும் காலகட்டத்தையும் நாம் இந்த அறிக்கையில் பார்த்து விடுவோம். நேற்றுக்கு நாம் எதிர்பார்க்கப்பட்டது போல மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய பகுதிகளான மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் டெல்டாவின் பகுதிகளுக்கும் தெற்கு பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்கள்லையும் வட மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதாவது நேற்றைய முந்தைய தினத்தை காட்டிலும் நேற்றைக்கு பரப்பளவில் சற்று கூடுதலாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு என்னுடைய அடிப்படையில் அந்த வார்த்தை சொன்ன அதே போல் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. நேற்று.